காணொலியில் நம்ம 17வது ஐபிஎல் சீசனோட 13வது மேட்சான CSK vs DC மேட்ச்சில் நடந்த சாதனைகள் சோதனைகள் வேதனைகளை பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் மதுரை குருவி. ஒரு 17வது ஐபிஎல் சீசனோடைய 13வது மேட்சான Chennai Super Kings versus Delhi Capital match எங்கே நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, டெல்லி கேபிட்டல்ஸோடைய தற்காலிக ஹோம் கிரவுண்டான YS Rajasekara Reddy கிரவுண்டில் தான் இந்த ஒரு மேட்ச் நடந்தது. இந்த மேட்சுக்கு முன்னாடி வரைக்கும் நடந்திருக்க 12 மேட்ச்ல 11 மேட்சா ஹோம் கிரவுண்ட் அட்வான்டேஜ் உள்ள டீமும் ஒரு மேட்சா அதர் டீமும் ஜெயிச்சிருக்கு. இந்த ஒரு வின்னிங் ஸ்ட்ரீக் டிசிக்கு கிட்டுமா அப்படின்றத இந்த ஒரு மேட்ச் ஆரம்பிச்சிச்சு. இந்த ஒரு மேட்சை பத்தி ஒரு வழியில சொல்லணும் அப்படின்னா, ஜெயிச்சவனே இந்த ஸ்டேடியத்தில் அமைதியாக தான் போறான், தோத்தவன் போட்டோம்னா இந்த ஸ்டேடியத்தை அலற விட்டு போனான்னு தான் சொல்லணும். இந்த ஒரு மேட்ச்ல டாஸை ஜெயிச்ச டெல்லி கேபிட்டல்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பேட்டிங்கை செலக்ட் பண்ணியிருந்தாங்க. எதனால நீங்க பேட்டிங்கை செலக்ட் பண்றீங்கன்னு ரிஷப் பண்ட் கிட்ட கேட்டப்ப ரிஷப் பண்ட் சொல்றாரு, இந்த மாதிரி நாங்க 10 நாள் அங்க விளையாண்டுருக்கோம், இந்த பிச்சை பத்தி எங்களுக்கு நல்லா தெரியும், பேட்டிங் ஃபர்ஸ்ட் இந்த பிச்சில் கரெக்டா இருக்கும், அதனால நாங்க எடுத்திருக்கோம். நாங்க ருத்துராஜ் கெய்க்வாட் கிட்ட இதை பத்தி கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பிச்சை பத்தி எங்களுக்கு எதுவும் தெரியாது, இனிமேல் தான் பிளான் பண்ணணும், எந்த ஒரு பிளானிங்கும் இல்லை, கோ வித் the ஃப்ளோன்ற மாதிரி சொல்லிட்டாரு. இந்த ஒரு மேட்சுக்கு புது வரவு யார் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, குல்தீப் யாதவுக்கு பதிலாக பிருத்திவிஷா எடுத்திருந்தாங்க, ஸ்பென்சர் ஜான்சனுக்கு பதிலாக இஷாந்த் சர்மாவை எடுத்திருந்தாங்க. இதற்கப்புறமா இந்த ஒரு மேட்சில் நடந்தது எல்லாம் சாதனைகள் சோதனைகள் வேதனைகள் பக்கத்துல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மேட்சில் நடந்த சாதனைகளை ஒன்னொன்னா பார்த்துடலாம். இந்த மேட்ச்ல ஃபர்ஸ்ட் நடந்த சாதனை என்னன்னு பார்த்தோம்னா, டேவிட் வார்னரோட 50. டேவிட் வார்னர் T20 போட்டிகளில் கிட்டத்தட்ட 110வது 50க்கும் மேற்பட்ட ரன்கள் அடிச்சிருக்காரு. இந்த ஒரு மேட்ச்ல ரிஷப் பண்ட் அவர் வாழ்க்கையில் நடந்த பெரிய இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா தன்னோட முதல் 50 ரன்களை 32 பால் அடிச்சிருந்தாரு. இது போக டெல்லியோட ஓப்பனர் பார்ட்னர்ஷிப் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது டேவிட் வார்னர், பிருத்வி ஷா, ரிஷப் பண்ட் இந்த 3 பேருமே கிட்டத்தட்ட 40க்கு மேல ரன் அடிச்சிருந்தாங்க. இதுல ரிஷப் பண்ட்டும் டேவிட் வார்னரும் 50 அடிச்சிருந்தாங்க. பிருத்வி ஷா பார்த்தோம் அப்படின்னா 27 பாலுக்கு 43 ரன் அடிச்சிருந்தாரு. இந்த ஒரு 3 ஃபயரி ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் தான் டெல்லிக்கு 20 ஓவர் முடிவுல 191க்கு 5 விக்கெட்டுன்ற மாதிரி கொண்டு போய் விட்டுச்சுன்னு தான் சொல்லணும். போக டிசியோட பவுலிங் பார்த்தோம் அப்படின்னா, டிசி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 7 பவுலர்ஸ் இறக்கியிருந்தாங்க. 7 பவுலர்ஸ்ல 6 ஃபாஸ்ட் பவுலர்ஸ், இல்ல அக்சர் பாட்டேல் ஒருத்தர் மட்டும்தான் ஸ்பின் பவுலரு. 7 பவுலர்லயும் அதிகபட்ச ரன்னு கொடுத்தது யாருன்னு பார்த்தோம்னா நார்கியா தான் 43 ரன்னு கொடுத்திருக்காரு 4 ஓவருக்கு. கலீல் அகமது பார்த்தோம் அப்படின்னா 4 ஓவருக்கு 21 ரன்னு 2 விக்கெட்டு. முகேஷ் குமார் பார்த்தோம் அப்படின்னா 3 ஓவருக்கு 21 ரன்னு 3 விக்கெட் எடுத்திருந்தாரு. கலீல் அகமது பார்த்தோம்னா ஓப்பனிங் பேட்ஸ்மேனான ரித்துராஜ் கெய்க்வாட்டையும் ரச்சின் ரவீந்திரனையும் மொத்தம் 3 ரன்ல தூக்கியிருக்காருன்னு தான் சொல்லணும். முகேஷ் குமார் பார்த்தோம் அப்படின்னா முத்தான 3 விக்கெட் எடுத்திருக்காரு தான் சொல்லணும். முத்தான 3 விக்கெட், அது என்னப்பா முத்தான 3 விக்கெட் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு 3 விக்கெட் மட்டும் போகாம இருந்தா சென்னை சூப்பர் கிங்ஸ் மேட்சையை திருப்பி இருப்பாங்க தான் சொல்லணும். அப்புறம் யார் யாரை விக்கெட் எடுத்தாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அஜிங்க்யா ரஹானே, சிவம் தூபே மற்றும் சமீர் ரிஸ்வி 3 பேரோட விக்கெட் எடுத்தாரு. இதுல அஜிங்கே ரஹானாவும் சமீர் ரிஸ்வியும் பார்த்தோம்னா அடுத்தடுத்த பால் அவுட் ஆயிருந்தாங்க. லிட்டரலா பார்த்தோம் அப்படின்னா Mukesh Kumar on the hat-trick இருந்தாரு. ஆனால் அவரால் ஹாட்ரிக் விக்கெட் எடுக்க முடியல. ஆனால் தான் தனக்கு ஆம்ஸ்ட்ரிங் பிரச்சனை இருந்தாலும் கூட முகேஷ் சர்மா வந்து அந்த 3 ஓவரை போட்டு கொடுத்து சென்னை சூப்பர் கிங்ஸோட வெற்றி கனவை சடவுன் பண்ணாருன்னு தான் சொல்லணும். எல்லாமே தான் டிசி பண்ண சாதனைகள். சிஎஸ்கே பண்ண சாதனைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா முஸ்பிகுர் ரஹ்மான் பார்த்தோம்னா தன்னோட 300வது T20 wicket எடுத்திருக்காரு. பிருத்வி ஷாவோட கேட்சை பிடிச்சதன் மூலம் டோனி 300 டிஸ்மிஸ் எல்லாம் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாமல் டோனி பார்த்தோம் அப்படின்னா 19 மற்றும் 20வது ஓவர்களில் கிட்டத்தட்ட 100 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. சென்னையில் யாரும் 50 ரன் அடிக்கலைன்னா கூட அதிகபட்ச ரன் அடிச்சது யார் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அஜிங்க்யா ரஹானே 30 பாலுக்கு 45 ரன்னு, மகேந்திர சிங் டோனி 16 பாலுக்கு 37 ரன்னு, டேரில் மிட்செல் பார்த்தோம் அப்படின்னா 26 பாலுக்கு 34 ரன் அடிச்சிருந்தாரு. ஜடேஜா 11 பால்ல 21 ரன்னு, சிவம் தூபே பார்த்தோம் அப்படின்னா 17 பாலுக்கு 18 ரன் தான் அடிச்சிருந்தாங்க. இதுல சென்னை சூப்பர் கிங்ஸ் சாதனைன்னு எடுத்துக்கிட்டோம்னா ரஹானே, டேரில் மிட்செல் மற்றும் டோனியோட பெர்ஃபார்மன்ஸ் மட்டும்தான் இந்த ஒரு மேட்ச்ல பெட்டரா இருந்துச்சுன்னு சொல்லணும். இதற்கப்புறமா இந்த மேட்சில் நடந்த சோதனைகளை நம்ம பார்த்துடலாம். இந்த மேட்சில் நடந்த சோதனைகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா சென்னையோடைய ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் சுதப்பல் தான். கிட்டத்தட்ட 3வது ஓவர்லேயே முதல் 2 விக்கெட்டு போயிருச்சு. கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா சிஎஸ்கேக்கு 13வது ஓவருக்கு அப்புறம் தான் 100 ரன்னே வந்துச்சுன்னு சொல்லணும். ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்போட சொதப்பல் பார்த்தோம்னா டிசிக்கு ரொம்பவுமே இந்த மேட்ச்ல ஒரு அப்பர் ஹேண்டா இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். அது போக சென்னை சூப்பர் கிங்ஸோட மிடில் ஆர்டர் அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு சிவம் துபே பெருசா ஒன்றும் பெர்ஃபார்ம் பண்ணலன்னு தான் சொல்லணும். முதல் 5 விக்கெட்ல ரஹானேவும் டேரல் மிச்சலை தவிர யாருமே ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ணலன்னு தான் சொல்லணும். ரன்னுமே பார்த்தோம் அப்படின்னா கடைசி 4 ஓவர்லேயே சரியா ரன்னு வரலன்னு தான் சொல்லணும். குறிப்பாக கடைசி ஓவரை ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா 16வது ஓவர்லேருந்து கணக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 16வது ஓவரில் 7 ரன்னு, 17வது ஓவரில் 14 ரன்னு, 18வது ஓவரில் 12 ரன்னு, 19வது ஓவரில் 5 ரன்னு, கடைசி ஓவரில் டோனி அடிச்ச 6 4னால தான் கடைசி ஓவருக்கு 20 ரன் வந்துச்சு. இதனாலேயே சென்னை சூப்பர் கிங்ஸ் பார்த்தோம் அப்படின்னா வெறும் 21 ரன் வித்தியாசத்தெல்லாம் தோல்வி அடைஞ்சாங்க. இதோட சேர்ந்து சிஎஸ்கேவோட பவுலிங் யூனிட் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 3 பவுலர்களும் 40+ ரன்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னு தான் சொல்லணும். அதுல ஃபர்ஸ்ட் இருக்கிறது முஸ்டபிசுர் ரஹ்மான், ரெண்டாவது இருக்கிறது ஜடேஜா, மூணாவது இருக்கிறது தீபக் சஹர். 3 பேரும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 40+ ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 132 ரன் இவங்களே கொடுத்துருக்காங்கன்னு சொல்லணும். இதுல ஒரு பியூட்டி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இதுல ரொம்ப கம்மியான ரன் யார் கொடுத்துருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா துஷார் தேஷ்பாண்டே தான் 4 ஓவர் போட்டு 24 ரன் கொடுத்துருக்காரு. இது எல்லாமே தான் இந்த மேட்சோட சோதனைகள். இந்த மேட்சோட வேதனைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மேட்ச் ஆரம்பிக்கும் போதே பார்த்தோம்னா டெக்னிக்கல் தடங்களோட தான் ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்லணும். சைட் ஸ்கிரீன்ல ஏதோ பிரச்சனையாகி இந்த மேட்ச் லேட்டாக தான் தொடங்குச்சு. ஐபிஎல் மேட்ச் ஃபுல்லாமே பார்த்தோம்னா டெக்னிக்கலாக நிறைய ப்ராப்ளம் வருது இன்னையோட சேர்த்து. இந்த மேட்சோட வேதனைகளும் பார்த்தோம்னா சென்னை சூப்பர் கிங்ஸோட பவுலிங் பேட்டிங் தான் சேரும்னு சொல்லணும். டிசி ஆரம்பத்தில் கொஞ்சம் தத்தளிச்சாலும் கூட 4வது ஓவரில் 24 ரன் இருந்தாங்க. 6வது ஓவரில் 62, 7, 8, 9, 10 பார்த்தோம்னா ஓவருக்கு 10 ரன் மேனிக்கு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட டிசியில் அவுட் ஆனாலும் கூட ரன் ஆனது சீராக வந்துச்சுன்னு தான் சொல்லணும். இதுக்கெல்லாம் காரணம் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா டேவிட் வார்னர் ரிஷப் பண்ட் தான். மேட்சோட தோல்வி சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கு கஷ்டத்தை கொடுத்தாலும், என்னது சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கு கஷ்டத்தை கொடுத்துச்சா?
டோனி ஆடின ஷாட்ஸ் எல்லாம் பார்த்து சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கு தோத்ததை மறந்து போய் ஒவ்வொருத்தனும் ஸ்டேடியம் அதிர்ற அளவுக்கு டெசிபிள் ரேஞ்சில் கத்திக்கிட்டு இருந்தாங்கன்னு தான் சொல்லணும். குறிப்பாக கடைசி ஓவரெல்லாம் பார்த்தோம்னா டோனி அடிச்ச அந்த 20 ரன்னு சிஎஸ்கே 21 ரன்ல தோத்துருந்தாலும் கூட அது ஒரு வழியெல்லாம் மறக்க வச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். என்னதான் டோனி 306 நாளுக்களுக்கு அப்புறம் பேட்டிங் பிடிச்சாலும் கூட முதல் பாலே பார்த்தோம்னா 4க்கு அடிச்சிருந்தாரு. டோனியோட பேட்டிங் எலிகன்ஸை பத்தி சொல்லணும் அப்படின்னா வயசானா கூட பேட்டிங்கோட எபிலிட்டியும் ஹிட்டிங்கும் 6 4 அடிக்கிற விதமும் மாறவே இல்லைன்னு தான் சொல்லணும். இது எல்லாமே தான் இந்த மேட்சோட ஒரு மேட்ச்ல ஒரு கேட்ச் ஆனது பிடிக்கப்பட்டுச்சு டேவிட் வார்னருக்கு.
வேதனைகள்.
35 பாலுக்கு 52 ரன் அடிச்சிருந்த டேவிட் வார்னர் முஸ்டபிசுர் ரஹ்மான் போட்ட பால்ல ரிவர்ஸ் அடிக்க போய் பால் நேரா பறந்து போய் பத்திரானாவோட கையில மாட்டிக்கிச்சுன்னு தான் சொல்லணும். சூப்பர்மேன் மாதிரி டைவ் அடிச்சு பாலை பார்த்து ஜம்ப் பண்ணாரு. பாலை பிடிச்சாரான்னு அவர் பிடிச்ச பின்னாடி அவருக்கே தெரிஞ்சிச்சு. அவனை பார்த்தீங்க அப்படின்னா அவர் பாலை பிடிக்கவில்லை, பால் தான் அவரை பிடித்ததுன்னு சொல்லணும். ஒரு கேட்சை பிடிச்சிட்டு ஒரு செலிப்ரேஷன் பண்ணாரு. நீங்க ஒரு 90s கிட்ஸா இருந்தீங்கன்னா இந்த ஒரு போட்டோ உங்க வீட்டில் இருக்கும். அந்த போட்டோ தான் இப்போ நான் டிஸ்பிளேல காட்டுறது. பார்க்குற நீங்க 90s கிட்ஸா இருந்தால் இந்த ஒரு காணொலியை லைக் பண்ணுங்க. இந்த ஒரு காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த தகவல் உங்க நண்பருக்கும் தெரியணும்னு நினைச்சா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்க மதுரை குருவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான கிரிக்கெட் தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மதுரை குருவி.